தேவர்ஸ் மெட்ரிக் கோட்டர் மீட்டிங் முடிஞ்ச உடனே அஃப் த மீட்டிங் அந்த கிராண்ட் ஹோட்டலில் கூட்டு போவேன் ஐ ட் கிராண்ட் ஹோட்டல் அவங்களுக்கு ரெண்டு சாப்பாடு வாங்கி கொடுப்பேன் அவங்க அவங்க வேணுங்கிற சாப்பாடை வாங்கி கொடுப்பை பர்சஸ் தம் இந்த மீட்டிங் அந்த ரெண்டு பேரும் ஜோ பண்ணுவாங்க அதே டு ப்ரோ பண்ணிட்டு சர்வரை கூப்பிட்டு ஆஃப்டர் ப்ரேயிங் இன்னொரு ப்ளேட் அவங்க வாங்க எக்ஸ்ட்ரா பிளேட் வாங்குவாங்க தே யூஸ் ஆஃப் த வாங்கி ஒரு அந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் பங்கு வச்சு எனக்கு ஒரு பங்கு வைப்போம் தி யூஸ் டூ கேப் அ ஸ்மால் போர்ஷன் ஃபோர் மீ நான் சொன்னேன் வேண்டாம் ஐயோ யூ இல்ல நீ என்னோட சாப்பிடணும் நோ யூ ஹேவ் டு ஈட் அலாங் வித் அஸ் அவங்களுக்கு கொடுத்த சாப்பாடு ஃபுட் தட் வாஸ் गिवन टू देम எனக்கு ஒரு சாப்பாடு வந்துச்சு அண்ட் ரெண்டு நாள் இந்த மாதிரி சாப்பாடு நடந்துது சோ 2 டேஸ் ஐ வாஸ் ஐ திங்க் 3rd டே நினைக்கிறேன் ஆன் தி 3rd டே ஒரு மோப்பனார் வந்தார் an elder came எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க இந்த கணக்குல இவங்களுக்கு கூட ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடு சோ த்ரூ देयर அக்கவுண்ட் பர்சேஸ் மீ an ice cream நான் காஸ் விஷயத்தல மட்டும் ரொம்ப இந்தங்க அப்படிதான் அந்தங்க அப்படிதான் சாப்பாடு வாங்கி கொடுத்து அனுப்பின

நான் சைக்கிள் போட்றது இல்ல நெவர் ஐ யூஸ் டு லாக் மை சைக்கிள் போட்டி இருக்கு சைக்கிள் வாஸ் ரூமுக்குள்ள ஓடுனே உள்ள கேட்டேன் பிரதர் யாரா போட்டுங்க கேட்டா யாரும் போடல ஆஸ் பிரதர்ஸ் நான் انا கடை மூட போறாங்க பட் தே ஆர் गोइंग टू க்ளோஸ் தி ஷாப் பர்ஷவாக்கத்துல இருந்து வரைக்கும் ஒரு ஓடி ஓடி அந்த மூடிக்கிட்டு இருந்த கடைக்காரனை கெஞ்சி கடையை திறந்து பொருளை வாங்கிட்டு வந்துட்டேன் எனக்கு ஐஸ்கிரீம் வந்துடுச்சு ராத்திரி பதினொன்று பதினொன்றரை மணிக்கு போய் லெவன் லெவன் தேர்ட்டி ஐ நோட் சைக்கிளை ஏதாவது பூட்டீங்களா சைக்கிள் நான் காலையிலேருந்து ஓடிக்கிட்டு இருக்கேன் காலையில் வேலைக்கு போனோம் சைக்கிள் சாவி நீங்கள் போட்டிருக்கீங்களா அது ஐஸ்கிரீம் வந்தால் வரும் எனக்கு தான் போயிட்டாங்க எனக்கு காலையில் அஞ்சரை மணிக்கு ப்ரேயர் முடிஞ்சா பால் வாங்கணும் அது வாங்கணும் இது வாங்கணும் எல்லாம் நடந்தே முடிச்சேன் அண்ட் ஐ டிட் எவ்ரி திங் பை வாக் உனக்கு நான் ஐஸ்கிரீம் வாங்கி தரப்போறதில்லை அண்ட் நேவோ ஐவோ கேன்ட்டு பர்ச்சேஸ் ஐஸ் நடந்தேன் ஐ வாக் பத்து மணிக்கு பாஸ்ட் ஆட்டை வந்தேன் அட் டென் ஓ கிளாக் எக் கஸ்டர் இந்த நடந்தது சஸ் கொஞ்சம் சொல்லி வாங்கி கொடுத்துருங்க ஃபாஸ்டர் இருக்கேன் ரொம்ப வலிக்குது என்ன சொன்னார் தெரியுமா யூ வாட் யூ பிரச்சனை வந்தால் கண்ணை மூடிக்குவார் ஒரு தாட்டு தட்டும் உடச்சு கீழே போட்டுட்டு பிரேக் இட் நம்ம காசு பிரேர் ஹவுஸ் காசு மட்டும் இருக்குல்ல ரெஸ் a ஹவுஸ் house money அதுல புது பூட்டு வாங்கி போட்டு உங்க வேலை செய்யும் you எதுக்கு இவங்க கிட்ட போய் ஏத்து நிக்கிறது why do you have to go and resist this man என்ன அருமையான ஐடியா பாத்தீங்களா what a beautiful idea given by past சுத்தியல உடைக்கணும் ஏன் காசியா போட போறேன் அவர் காசு it man. is his money அவர் பூட்டு வாங்கி தரறாரு he is பூட்டிக்கேன் வெளிய வந்தேன் i came out

ஒரு <laughs>

கசப்பு வந்துட்டா அவன் பார்த்தா என்ன பாக்குற மாதிரி தான் இருக்கும் அவன் சிரிச்சா ஈவன் இஃப் ஹி லாஃப்ஸ் இட் அவ என்னதியாது பேசறா என்ன பேசற மாதிரி ஹி ஸ்பீக்ஸ் ஐ ஃபீல் ஹி ஸ்பீக்ஸ் இது அவ தப்பு இல்லங்க அது ஏன் தப்பு எங்க வந்து பால் தப்பு இட்ஸ் மை ஆங்கர் அவங்க விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க and லாஃபிங் were laughing எனக்கு வந்தது பாருங்க என்ன நாளெல்லாம் நடக்க வச்சுட்டான் He made me walk through the day. He now he's laughing at he me is whole congregation. the whole congregation. And all those people are pressing. The preacher standing behind. I went fast, I got hold of his collar.

இப்போ ரட்சிப்பு அபிஷேகம் எல்லாம் போயாச்சு லாஸ்ட் படி ரத்தம் உள்ள வந்தாச்சு தி ஓல்ட் ப்ளட் ஹஸ் கம் இன் பேய் மாறுனது just like the devil incarnate and the gear, Thomas, Thomas, what is this what is this and mother came and said what oh, is this then reality came back no brother <laughs> only this is the நேராக கூப்பிட்டு போகிறேன் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன் அவங்க வச்சாங்க சாப்பாடு கொடுத்தாங்க அந்த சிஸ்டர் கெடிச்சு தாமஸ் யூ ஆர் ராங் செட் சன் யூ ஆர் ராங் டைக் முகமே சரியில்லை யோ ஹாங் இஸ் ஃபாலன் என்ன நடந்தது வாட் ஹாப்பன் நான் சொன்னேன் சிஸ்டர் மீ ஐ செட் சிஸ்டர் ப்ளீஸ் எஸ்க்யூஸ்மி நான் ஒரு வேலையை பாதியில் விட்டு வந்துட்டேன் மை ஒர்க் ஹாஃப் அன் டே நீங்க சாப்பிடுங்க ப்ளீஸ் ஹேவ் யூ ஃபுட் நான் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் ஐ கம்ப்ளீட் மை ஒர்க் அண்ட் கம் நான் எங்கே வந்தேன் தெரியுமா கடைசியில் கையை தூக்கியாச்சு லெஃப்ட் இன் மை ஹேண்ட் திருநெல்வேலி பிளட் வந்தாச்சு திருநெல்வேலி பிளட் ஹஸ் என்டர்ட் மீ காதையை முடிச்சுட்டு வந்துடும் ஐ ஹாவ் டு க்ளோஸ் த ஸ்டோரி நான் பயத்தோடு சொல்கிறேங்க வித் ஃபியர் ஐ டெல் யூ கத்தர் நல்ல வேளை அந்த மனுஷன் அங்க இருந்து கொண்டு போய்ட்டாரு இட்ஸ் குட் தட் தி லார்ட் took that man மனுஷன் மட்டும் நான் வந்த வெறிக்கு அவன் கையில கிடைச்சிருந்தா had i got hold of that man against இன்னைக்கு நான் ஏசியல பாஸ்டரா இருக்க மாட்டேன் பொழல் ஜெயில உட்கார்ந்து இருப்பேன் கைதியா and not pastor in asia but i would have been மாறிட்டாங்க so i became as belial கோலகாரனா நின்றுப்பேன் i would have been a murderer.

ஐ டுக் மை பாக்ஸ் என்னுடைய தாமரெல்லாம் தூக்குனேன் ஐ ட் ஆல் மை மெட்டீரியல்ஸ் வெளியே வந்துவிட்டேன் ஐ கேம் அவுட் ஃபஸ்ட் சாம்சுந்தரம் ஓடி வந்தார் ஃபர்ஸ்ட் சாம்சுந்தரம் கேளம்பி எங்கே போகிறீங்க செட் சான் வை ஊழியம்மாது மண்ணாங்கட்டி ஐ அம் ஃபை டப் நீங்கள் உள்ளே உட்காந்துக்கிட்டு நீங்கள் எதாவது ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க இங்கே உள்ளே உள்ள பிரச்சனைலாம் உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு ப்ராப்ளம் செட் அ இவனை என்னென்ன பண்ணுறானுங்க தெரியுமா யூனோ வா தீஸ் பீப்புள் அட்வீயின் தி அட்ராசிட்டி அவர் சொன்னார் தம்பி எஸ்க்யூஸ் மி செட் சான் எக்ஸ்கியூஸ் மி தைக் ஒரு நைட் நீங்கள் படுங்கள்

திருவிருந்து கொடுக்கறதுக்கு என்ன அபிஷேகம் மற்றக்கு வச்சிருந்தாங்க அது அபவுட் டு அனாயிண்ட் மீ தி டைம் ஏ கிவ் தி ஹோலி கம்யூனியன் இன் தி சர்ச் பாஸ்டர் சொன்னாரு பாஸ்டர் சேட் நீ கெடுத்துட்டே வருங்காலத்தை கெடுத்துட்டே யூ ஹஸ் ஸ்பாயில்ட் யுவர் ஃபியூச்சர் அந்த மாதிரி பண்ணிட்டே யூ ஹவ் டன் such a thing நான் சொல்வேன் ஐ வில் சே அந்த ஜெப வீட்ல நான் இருந்த வரைக்கும் என் கையில கப்பு கொடுக்கல up to the time i was there in the faith home they never gave he said he would not give pesnaru கிளப் படியா பண்ணினாரு மீட் மீ மீ மணிபிக்க கௌச்சாரு ஹி ஃபோர்கேவ் ஆன கப் குடுகுல ஹி எப்படியோ மனதறங்கி கொடுத்தாரு கிரேஷியஸ்லி ஹி гேவ் இங்க வந்து என்னோட லைஃப் பார்த்திட்டு தான் கப் கைல கொடுத்தாரு আফটার கமிங் அண்ட் சீயிங் மை லைஃப் ஹிய гேவ் மீ கன்னட உயர்வு নষ্টப்பட்டு போச்சு மை эксалтаஷன் ওয়াজ ஆல்ட்டர்ட் இதனால யூ نو வாட் ஃபார் ஒரு சின்ன கீழ்ப்படையா ஸ்மால் டிசபீடியன்ஸ் ஒரு சின்ன வார்த்தைங்க ஸ்மால் வேர்டு தாழ்ந்து போயிருப்பா அவங்க ஹம்பிள் யூர் செல்ஃப் ஏற்று நிற்காதப்பா டூ நாட் ரெசிஸ்ட் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை ஏற்று நிற்கிறோம் நம்ம ஹவு மினி டைம்ஸ் யூ ரிசிஸ்ட் இன் அ லைஃப் எப்படியோ தேவன் என் மேல் வச்ச ஒரு अनाதி கிருபை தப்பிச்சிட்டேன் it's due to his sheer grace that i have escaped இல்ல தான் வாழ்க்கையும் ஊழியத்தையும் அன்றைக்கே நான் அழிச்சிருப்பேன் that day i would have destroyed my life and my ஆதாம் தோட்டத்தை இழந்தான் Adam lost the garden. நான் ஏ ஊழியத்தை இழந்திருப்பேன். I have lost the ministry. இப்படி अनेक வேளைகள் கர்த்தர் என்னை கீழ்ப்படியிருக்க கீழ்ப்படிய முடியாத சூழ்நிலையிலே நான் சொன்ன காரணம் என்னன்னா நான் என்ன தப்பு பண்ணேன் இஸ் வாட்ஸ் ஆனால் இன்னைக்கு நான் தப்பே பண்ணிட்டாலும் நானே மனித கேட்ரு என் மனுஷி கிட்ட எத்தனையோ மன்னிப்புنا கேட்றேன் நான் தப்பு செய்யாமல் ஆன் செவரல் லொகேஷன்ஸ் ஐ ஹவ் மை வைஃப் ஃபார் கார்டன் ஈவன் தோ ஐ அம் நாட் கமிங் ஒரு தப்பு செய்ய மன்னிப்பு கேட்றேன் வித்தவுட் எனி மிஸ்டேக்ஸ் ஐ ஹவ் மை சில்ட் ஃபார் ஈவன் டுடே எனக்கு என்ன வேணும் வாட் ஐ नीड சொல்லுங்க வாட் டு ஐ எனக்கு ஆசீர்வாதம் வேணும் ஐ नीड BLESSINGS நான் எப்பமே சொல்றது இல்ல நான் என்ன பண்ணேன் ஐ நோ யூ ஆல்வே நான் இதுக்கு மன்னிப்பு கேக்கணும் வை ஐ ஷட்

நான் புருஷனாக இருக்கிறத காட்டிலும் மோதன் பீங்க இந்த வீட்டில் சமாதானத்தை கொண்டு வர்றது எனக்கு முக்கியம் இட்ஸ் இம்பார்ட்டண்ட் நான் பாஸ்டாக இருக்கிறத காட்டிலும் மோதன் நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே ஜீவனை கொண்டு வரது எனக்கு முக்கியம் இட்ஸ் இம்பார்ட்டன்ட் டு ப்ரிங் நான் தலைமணைக்கு மனித கேட்டிருக்கேன் ஆப் டு அ பாட் வச்சு ஐ ஆம் நான் இன்னும் மறக்கல ஐ கேன் நீதிக்காக நான் போராடினதில்லை நான் ஃபார்மா ரைட் சமாதானம் வந்துருமா Okay. if i or bn if i receive peace that is enough gwal ki us par consider your life havyanam glowd peswara may the spirit of first killed padiya பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் ஜீவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்